assalamualaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது ஒரு சாதாரண கதையல்ல. இது ஒரு மனிதனை பற்றிய செய்தியுமல்ல. இது உண்மை, உணர்ச்சி, அரசியல், நம்பிக்கை அனைத்தும் கலந்த ஒரு வரலாற்று கேள்வி. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, Ramalaanmedia யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சில பெயர்கள் காலத்தால் மறைக்கப்படுவதில்லை. அவை நினைவுகளாக அல்ல, விவாதங்களாக வாழ்கின்றன. அத்தகைய ஒரு பெயர்தான் சதாம் ஹுசைன். ஒருவருக்கு அவர் ஒரு வீரன், மற்றொருவருக்கு அவர் ஒரு கொடுங்கோலன். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை: அவர் இறந்த பிறகும் அவரது பெயர் உலகத்தை விட்டு போகவில்லை. சமீப நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வேகமாக பரவி வருகிறது. 12 ஆண்டுகளுக்குப் பிறகு சத்தாம் ஹுசைனின் கல்லறை திறக்கப்பட்டது. உடல் சேதமடையவில்லை. முகம் உயிருள்ள மனிதனைப் போல பிரகாசிக்கிறது. அடக்கஸ்தலத்தில் நறுமணம் வீசியது. இந்த காட்சிகள் உண்மையா, அல்லது உண்மையைப் போல காட்டப்படும் ஒரு காட்சியா? இன்றைய இந்த உரையில் நாம் உணர்ச்சியை ஒதுக்கி வைத்து உண்மையை மட்டும் தேடப்போகிறோம். 2006 ஈராக்கின் முன்னாள் ஆட்சியாளர் கலிமா ஷஹாதாவை உச்சரித்தபடி தூக்கு மேடையை நோக்கி நடந்து சென்றார். கையில் குரான், முகத்தில் அச்சமில்லை. அந்த காட்சி இன்றும் உலகம் மறக்காத ஒன்று. அடுத்த நாள் 2006 டிசம்பர் 31 திக்ரித்துக்கு அருகிலுள்ள அல் அவ்ஜா கிராமம். அங்கேதான் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். இப்போது வைரலாகும் செய்தி சொல்வது என்ன? 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அந்த கல்லறை திறக்கப்பட்டது. ஆனால் ஒரு முஸ்லீமாக, உண்மையை நேசிக்கும் மனிதனாக நாம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். இதற்கு ஆதாரம் என்ன? குரான் நமக்கு கற்றுத்தருகிறது, நம்பத்தகாத செய்தி வந்தால் சரிபார்க்காமல் நம்பாதீர்கள். ஆய்வுகள், சர்வதேச ஊடகங்கள், உண்மை சரிபார்ப்பு நிறுவனங்கள் அனைத்தும் ஒரே விஷயத்தை சொல்கின்றன. வைரலாகும் வீடியோ சத்தாம் ஹுசைனின் உடல்தான். ஆனால் அது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு எடுக்கப்பட்டதல்ல. அது 2006ஆம் ஆண்டு அடக்கம் செய்யப்படும் முன், இறந்த சில மணி நேரங்களுக்குள். அந்த காட்சிகளை 2018, 2019 காலகட்டத்தில் மீண்டும் வெளியிட்டு 12 ஆண்டுகள் கடந்தும் உடல் சேதமில்லை என்று சொல்லப்பட்டது. அதனால்தான் உடல் புதியது போல தெரிகிறது, முகம் பிரகாசிக்கிறது. மேலும் அரச தலைவர்களின் உடல்களுக்கு எம்பாமிங் போன்ற செயல்முறைகள் செய்யப்படுவது வழக்கம். அதையும் நாம் மறக்கக்கூடாது.
இன்னொரு முக்கியமான உண்மை. 2014, 2015 ஈராக் போர்க்களம். ISIS, Iraq இராணுவம், பல்வேறு ஆயுத குழுக்கள். அந்த மோதல்களில் திக்ரித்திலும் அல் அப்ஜாவிலும் பல கட்டிடங்கள் தரைமடமானது. சத்தாம் ஹுசைனின் கல்லறை இருந்த கட்டிடமும் அழிந்தது. அப்படியிருக்க 2018இல் கல்லறை திறக்கப்பட்டது என்பது எப்படி சாத்தியம்? சிலர் சொல்கிறார்கள், அழிவுக்கு முன் உடல் ரகசிய இடத்திற்கு மாற்றப்பட்டது. ஆனால் எங்கே, எப்போது என்ற கேள்விகளுக்கு உறுதியான பதிலில்லை. எனவே அற்புதம் நடந்தது என்று சொல்லப்படும் இந்த வீடியோக்கள் உண்மையை விட உணர்ச்சியை நோக்கி செல்லும் கதைகள். இப்போது இதை இஸ்லாமிய பார்வையில் பார்ப்போம். ஆம், நபிமார்கள், ஷஹீதுகள், அல்லாவின் நேசர்கள். அவர்களின் உடல்கள் மண் உண்ணாடு. ஆனால் ஒரு மனிதனின் நிலை அல்லாவின் முன்னிலையில் எப்படி இருக்கிறது என்பதை தீர்மானிப்பது அல்லாஹ் ஒருவனே. வீடியோ அல்ல, கதையல்ல, பரபரப்பு அல்ல. சத்தாம் ஹுசேன் கடைசி நேரத்தில் கலிமா சொன்னார். அது நமக்கு நம்பிக்கை. அதே நேரத்தில் அவரது முழு வாழ்க்கையின் தீர்ப்பு அல்லாவிடமே இருக்கிறது. இஸ்லாத்தை பெருமைப்படுத்த பொய்கள் தேவையில்லை. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையையே உயர்த்தினார். பர்சக் வாழ்க்கை கண்ணுக்கு தெரியும் காட்சிகளில் இல்லை. உடல் மண்ணில் கரையலாம், ஆன்மா சுகத்தில் இருக்கலாம். உடல் பாதுகாக்கப்படலாம், ஆன்மா சோதனையில் இருக்கலாம். முக்கியம் அல்லாவின் முன்னிலையில் நாம் எங்கே நிற்கிறோம் என்பதே. எனவே பிரியமானவர்களே, இந்த வீடியோக்களை உடனே பகிர்வதற்கு முன் ஒரு நிமிடம் சிந்தியுங்கள். உண்மையை பகிருங்கள், பொய்யை அல்ல. சத்தாம் ஹுசைனுக்காக நாம் செய்யக்கூடிய சிறந்த காரியம் துஆ. அல்லாஹ் அவரது தவறுகளை மன்னிப்பானாக. அவரது நன்மைகளை ஏற்றுக்கொள்வானாக. அவர் எங்கு அடக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் அதை சொர்க்க பூங்காவாக ஆக்குவானாக. இந்த உரை உங்களுக்கு சிந்தனை கொடுத்திருந்தால் அதுவே எங்களின் வெற்றி. உணர்ச்சியை விட உண்மையை நேசியுங்கள். அல்லாஹ் நம் அனைவரும் உண்மையை அறிந்து அதன்படி வாழ செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.